வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, போலிகள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சந்தியாவை பிடித்து விட்டது சங்கருக்கு. சரி, மற்ற லௌகீகங்கள்? ஒரு பெரியவர் இழுக்க அம்மாவை பார்த்தான் சங்கர். அதற்குள் சந்தியாவின் அப்பா நான்காம் வாய்ப்பாடு சொல்வது போல ஒப்பிக்க தொடங்கினார். கையில 5க்கு மேல தர முடியாது. கழுத்துல கையில சேர்த்து 12 சவரன் போட்டுடுறோம். மற்ற பாத்திர வகைகள் எல்லாம் நிறைய செய்யறோம். கல்யாணத்தை பிரமாதமா பண்ணிடுறோம். என்னோட பெரிய பொண்ணுகள் 2 பேருக்கும் இதே மாதிரி தான் செய்தேன். சந்தியா கடைசி, தனி கவனிப்பு கட்டாயம் இந்த மாப்பிள்ளைக்கு உண்டு. அம்மா எதுவும் பேசவில்லை. சங்கரை பார்த்தாள். அவன் முகத்தில் லேசான சிகப்பு ஏறி ஏற்கனவே நிறமாக இருந்த அவனை ரோஜா வண்ணத்துக்கு கொண்டு போனது. மெல்ல சிரித்த அம்மா, இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. நாங்க விவாகத்தை வியாபாரமா நினைக்கல. சந்தியாவை பல்ல பிடிச்சு பார்க்க அவ மாடில்ல, மகாலட்சுமி. எங்களுக்கு வரதட்சணையா ஒரு காசு தேவையில்லை. நகை இவ்வளோன்னு கணக்கு வேணாம். உங்க பொண்ணுக்கு போட ஆசைப்பட்டா நான் தடுக்கல. பாத்திரம் பண்டம் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் சந்தியாவுக்குத்தான், புதுசு அவசியம் இல்லை. கல்யாணம் கோயில்ல வச்சு சின்னதா, தேவைப்பட்ட நெருக்கமான சில பேருக்கு வீட்டில் வச்சு ஒரு விருந்து. அப்படின்னா உங்க செலவுகளுக்கு அத உங்ககிட்ட கை நீட்டி வாங்கி செய்யக்கூடிய அளவுக்கு நாங்க இன்னும் கேவலமா போகல. பளிச்சென்ற பதில் சங்கரிடமிருந்து வர அத்தனை பேரும் ஸ்தம்பித்து போனார்கள். நிச்சயதார்த்தத்துக்கு தேதி குறித்து கொடுத்துவிட்டு அவர்கள் போனதும் உள்ளே வந்த சங்கர் அம்மாவை பார்த்தான். கவலையின் ரேகைகள் அம்மாவின் நெற்றியில் அங்கும் இங்குமாக ஓடுவதைக் கண்ட சங்கர் கேட்டான், என்னம்மா யோசனை? நமக்கு கூட சில அவசியமான செலவுகள் இருக்குப்பா சங்கர் இந்த கல்யாணத்துல. சொல்லுமா. உன்னோட அக்கா தங்கை 2 பேத்துக்கும் துணி வாங்கி தரணும். நீ ஒரே பிள்ளை இந்த வீட்டுக்கு, குறை வைக்கலாமா? இன்னும் பொண்ணுக்கு ஒரு மாங்கல்யம் நம்ம வகைதான். மேலும் வீட்டு செலவு எல்லாமா 5000க்கு வந்துரும் சங்கர். நான் ஒன்று கேட்டா கோச்சுப்பியாமா? சொல்லுப்பா. 5000 டௌரி வாங்கியிருக்கலாம்னு உனக்கு தோணுதாம்மா?
ச்சே, என்னப்பா கேள்வி இது? அதை பத்தி நினைச்சு கூட நான் பார்க்கல. நான் சொன்னா என் வார்த்தையை நீ மீற போறதில்ல. ஆனா நான் சொல்ல மாட்டேன். பல தாயார்கள் பிள்ளைகளை அசிங்கப்படுத்துறதே இந்த ஒரு விஷயத்துல தான். நான் ஏன் கவலைப்பட்டேன்னா, நம்ம கிட்ட பணம் கிடையாது, உனக்கு சம்பளமும் குறைவு, இவ்வளோ பணத்துக்கு எங்க போறது என்ன செய்யறதுன்னு தான் யோசிச்சேன். கடனை வாங்கி செய்ய வேண்டியதுதான். பழைய கடன்களோட புதுசும் இருக்கட்டுமே. சந்தியாவின் அப்பா முகூர்த்தம் குறிப்பதற்காக மறுவாரமும் வந்தார். ஒரு சந்தேகம், கோயில வச்சு எளிமையா நடத்தணும்னு சொன்னேள், அதை பத்தி மறுபரிசீலனை செய்யணும். ஏன்? 4 பேர் பேசுவாளோன்னு பயமா இருக்கு. புரியல. ஏற்கனவே இந்த பிள்ளைக்கும் சந்தியாவுக்கும் தொடர்பு இருந்து அது தப்பு நடக்கிற வரைக்கும் வளர்ந்து இப்ப கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுருக்கு. அதான் கோயில வச்சு 4ஆம் பேருக்கு தெரியாம காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணம்னு. யார் சொல்றது அந்த மாதிரி? சங்கர் எரிச்சலோடு கேட்டான். யாருன்னு விரல் நீட்ட முடியுமா மாப்ள? மனுஷாதான். யாரு மனுஷா? வாய்க்கு வந்தபடி விமர்சனம் செய்துட்டு வராம போறவன் மனுஷனா? இல்ல ஆடம்பரமா 6 வேளை பச்சடி பாயசத்தோட வயிறு புடைக்க சாப்பிட்டுட்டு சாம்பார்ல பெருங்காயம் இல்லைன்னு காயப்படுத்திட்டு போறவன் மனுஷனா? நீங்க சொல்றது நியாயம்தான். ஆனா சமூகத்துல சில விஷயங்கள் உருவாகி இருக்கே. உருவாகல, உருவாக்கப்பட்டு இருக்கு. முன்னால எது சொசைட்டி? நம்ம சேர்ந்து உருவாக்குனது தானே. சட்டசபை மாதிரி நம்ம சௌகரியத்துக்கு கலைச்சிக்க வேண்டியது தானே. வேண்டாதவன் வெளிநடப்பு செய்யட்டுமே. 6 வேளை கண்டவனெல்லாம் தின்னுட்டு இலையில மிச்சம் வச்சுட்டு போனா உனக்கு சந்தோஷமா? கண்ணில் ரத்தம் வராது? பெண்ணை பெத்தா அனுபவிக்க வேண்டியது தானே. ஓஹோ, சுமைகளை கூட சுவையா மாத்திக்கிற மனப்பக்குவமா? தப்பு சார். எதுக்க தெம்பில்லாம மழுங்கி போன மலட்டுத்தனம் இது. நாங்க சொன்னபடி கோயில வச்சு சின்னதா நடத்திடுங்க. அப்படின்னா இன்னொன்னு சொல்லுங்க. இந்த கல்யாணத்துல கிட்டத்தட்ட எனக்கு 50,000 மிச்சமாயிடும். கொஞ்சம் இருங்க. ஆட்டு மந்த மாதிரி போகாம கொஞ்சம் விலகி நடக்கும்போது எத்தனை வெளிச்சம் பார்த்தீங்களா? லாபம் 1.5 லட்சம். நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க. அந்த பணத்தை உங்களுக்கும் சந்தியாவுக்கும் ஜாயிண்டா பேங்க்ல போட்டு விடட்டுமா? பணம் இப்ப கையில இருக்கா? பணம் ஏது என்கிட்ட, கடன் தான் வாங்கணும். பெரிதாக சிரித்தான் சங்கர். சிரித்து கொண்டே இருந்தான். ஏன் மாப்பிள்ள, பேங்க்ல போடுறதுன்னா என்ன? செலவு போக மிச்சம் இருக்கிற சேமிப்பு. கடன் வாங்கி பேங்க்ல போட என்ன அவசியம்? என்னோட ஆத்ம திருப்தி இல்ல, ஒரு வகையான ஈகோ. புரியல எனக்கு. அதாவது நீங்க சந்தியாவுக்காக போட்டு வச்சிருக்கிற பட்ஜெட்ல ஒரு காசு குறையாம செலவாயிரணும். அதாவது பச்சையா சொன்னா உங்க பாவத்தை நான் சுமக்கணும்.
சங்கர்! அம்மா அலற. சுமாருமா, யாருக்கும் கஷ்டம் தராம விவாகத்தை வியாபாரமாக்காம அதை ஒரு உறவா நினைச்சு ஏத்துக்க நாமே முன் வரும்போது இது என்ன நிர்பந்தம்? ஊரை திருப்திப்படுத்த என்ன அவசியம்? சந்தியா எனக்கு மனைவியா? ஊருக்கெல்லாமுமா? இனிமே என்ன ஃபோர்ஸ் பண்ணா எனக்கு உங்க பொண்ணே வேண்டாம். நீங்க தர 50,000க்கு 1000 பேர் காத்து கிடக்காங்க இங்க. ஐயையோ, அப்படி இல்லை மாப்பிள்ள, உங்க விருப்பப்படியே கல்யாணம் நடக்கும். எதிர்ப்பு அங்கு மட்டுமில்லை, இவன் பக்கமும் ஏராளமாக இருந்தது. ஆளுக்கு ஆள் விமர்சனம். கோயில வச்சு கல்யாணம் எசகு பிசகு என்னவோ நடந்திருக்கு. அதான் பொண்ணு என்ன குலமோ கோத்திரமோ, சொந்த ஜாதி தானா வேற ஜாதியா? மாமனார் ஆண்டியா இருக்கும், அதான் ஏமாந்த ஆளை தேடி இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்திருக்கார். வாட்டமா இவன் சிக்குனா கோழியை அமுக்கிற மாதிரி அமுக்கிட்டார். ஆமா, இவன் என்ன ஆபீசரா? சம்பளத்தை வச்சு குடும்பமே நடத்த முடியாது, இவனுக்கு இது செய்யறதே அதிகம். பொண்ணை கவனிச்சியோ, காலை கொஞ்சம் சாச்சு சாச்சு நடந்து போச்சே. அனுமானங்கள் ஆரூடங்கள் ஆளுக்கு ஆள் மாறி மாறி வாய்க்குள் நுழைந்து புறப்பட அம்மாவே கொஞ்சம் ஆடித்தான் போனாள். கொள்ளையடிக்கும் வரதட்சணை பேய்களுக்கு ஆரத்தி சுற்றும் இந்த உலகம் நம்மை மட்டும் ஏன் இப்படி விமர்சிக்கிறது? கோயிலில் வைத்து நடத்த நாள் குறித்தாகிவிட்டது. திருவேற்காடு கோயிலை சுற்றி பிரகாரத்தில் ஏறத்தாழ 50 பேர் அமர்ந்திருக்க சங்கர் கருமாரியம்மன் முன்னிலையில் சந்தியாவை மனைவியாக்கி கொண்டான். அம்மன் முகம் தவிர வேறெந்த முகத்திலும் சிரிப்பே காணவில்லை. வழக்கத்திலிருந்து விலகிய அதை வரவேற்று கை குலுக்க யாருக்கும் அங்கே இஷ்டமில்லை. சொன்னபடி வந்திருந்த உறவுக்கும் நண்பர்களுக்கும் சின்னதாக விருந்தொன்று வைத்து அனுப்பிவிட்டு மாமனார் வந்தார். சாந்தி முகூர்த்தம் எப்படிம்மா? நீங்க என்ன நினைக்கிறேள்? 5 ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு டபுள் ரூம் புக் பண்ணிரட்டுமா? அப்படியாவது ஒரு பெரிய காரியம் செய்தோம் என்று திருப்திப்பட ஆசை அவருக்கு. எதுக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்? அனாவசியம் அதெல்லாம். ஜன்னல் கூட இல்லாத புழுக்கமான ஒன்று குடித்தன வீட்டில் 10 பேர் இருக்கிற கூட்டு குடும்பத்துல தான் ஒன்று சேர்ந்து என்னை இந்த உலகத்துக்கு தந்திருக்கா எங்க அப்பா. எங்க வீட்டில் நடந்தா போதும். மாமனார் அதற்கு மேல் பேசவில்லை. அறைக்குள் தனித்து விடப்பட்டதும் சிரிப்பாக வந்தது சங்கருக்கு. திருமணம் அங்கீகரிக்கப்பட்ட விபச்சாரம் என்ற ஷாவின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. இதற்குத்தான் இத்தனை செலவும். உள்ளே வந்தாள் சந்தியா. படக்கென்று நமஸ்காரம் செய்து பாலோடு எதிரே நின்றாள்.
ரிலாக்ஸ், ஈஸியா இரு சந்தியா, we are friends. உன்னை சுத்தி வட்டம் போட்டுக்காத, வெளியே வா. அதான் நீங்க வந்தாச்சே. புரியல. எல்லோரிலிருந்தும் விலகி வித்தியாசமா நின்னாச்சே, அத சொல்றேன். ஏன் உனக்கு பிடிக்கலையா? நிஜமா சொல்லணும்னா ஆரம்பத்துல பிடிக்கலதான். எல்லோரையும் போல கொடுக்கறத வாங்கிட்டு போக வேண்டியது தானேன்னு நினைச்சேன். இதுக்காக உங்களை பல பேர் பல விதமா விமர்சிக்க தொடங்கினப்ப பதறித்தான் போச்சு. அவசியமா இதுன்னு கூட பட்டது. மேம்போக்கா யோசிச்சப்ப பிடிபடல. அப்படியும் இருக்குமோன்னு யோசிக்க தோணித்து. கூட்டத்துல நின்னு கல்லெறிகிற மாதிரி ஒரு கையால் ஆகாத்தனம்தான் மிஞ்சியது. தனியா இருந்து பார்த்தப்ப பிரமிப்பு தட்டி போச்சுன்னா நீங்க நம்புவேளா? ஒரு லட்சியத்துக்காக எல்லாத்தையும் உதறி எல்லா எதிர்ப்புகளை தாங்கிண்டு நின்னு எடுத்த காரியத்துல ரொம்ப பிடிவாதமா இருக்கிறது சுலபம் இல்லைன்னு புரிஞ்சது. உங்ககிட்ட பணம் காசு ரொம்ப கிடையாது, சம்பளமும் சொல்பம். இதுல என்ன பெரிய விஷயம்னா அழகு இல்லாதவ கற்போட இருக்கிறதுல அதிசயமே இல்லை. ஏன்னா அவளை எவனும் சீந்த மாட்டான். அது மாதிரி தான் இது. பணம் இல்லாம நீங்க அதுக்கு மயங்கல. இன்னும் கொஞ்சம் தெளிவா யோசிச்சா நான் லட்சியம் கொள்கைன்னு கூட பெரிய வார்த்தைகளா இத சொல்ல மாட்டேன். அது கூட உங்களை கொச்சைப்படுத்துறதா ஆயிடும். பாராட்டுக்காக இதை நீங்க செய்யல. வரதட்சணை வாங்கலைன்னு விளம்பரம் பண்ணிக்கிறது வாங்கறதை விட ஆபாசம். அவளது தீர்க்கம் அவனை அதிரடித்தது. இந்த அளவு சங்கர் அவளிடம் எதிர்பார்க்கவில்லை. மெல்ல அவளை இழுத்து தன்னோடு இறுக்கிக் கொண்டான். மெல்ல எலும்பு நொறுங்கிடும் போல இருக்கு. நொறுங்கட்டுமே, காதோடு கிசுகிசுத்தான். எப்பா, எல்லாத்துலயும் வேகம்தான். விளக்கு வெட்கப்பட்டு கண்களை மூடிக்கொண்டது. இரவு சாப்பாடு முடிந்து அம்மாவுக்கு படுக்கை போட்டு கொடுத்து அடுக்களையை அலம்பிவிட்டு பின் கதவு தாழ் போட்டு தண்ணீர் செம்புடன் சந்தியா உள்ளே நுழைந்ததும் தூங்காமல் கூரையை பார்த்து கொண்டிருந்தான் சங்கர். மூச்சு காற்று முகத்தை தொடும் சமீபத்தில் நெருங்கினாள் சந்தியா. எனக்கு மூடில சந்தியா, குட் நைட். ஏன் சங்கர், நானும் ஒரு வாரமா பாக்குறேன், என்னாச்சு உங்களுக்கு? இவள் சரி பாதிதானே, சொல்வதில் என்ன தப்பு என்று தோன்றியது. நிமிர்ந்து அவளை பார்த்தான். கடன் சுமையா சங்கர்? அதிர்ந்தான். கண்களால் மனதை பிடித்துவிடும் புத்திசாலிதான். கழுத்துல துண்டு போடாத குறைதான். தங்கையோட கல்யாண கடன் வட்டியே 3000க்கு வந்தாச்சு. நாளைக்கே வைன்னு சொல்றான். கடன் வாங்காத இடம் இல்ல. நான் ஒன்னு சொல்லட்டுமா சங்கர்? சொல்லுமா. இந்த நகைகளை வித்துருங்க. நான்சென்ஸ், இது நீ போட்டுண்டு வந்ததுலேயே எனக்கு இஷ்டமில்ல. சரி, உங்க அப்பா விருப்பம்னு விட்டுட்டேன். அதை நான் எப்படி தொட முடியும்? என்ன தொடும்போது இதை தொட உரிமை இல்லையா? பின் விளைவுகளை பத்தி நீ யோசிக்கல. இதோட பேச்ச முடி. சரி, நாளைக்கு என்ன செய்ய போறீங்க? தெரியல.
கடனா வாங்கினா யார்கிட்ட வேணும்னா வாங்கலாமா? என்ன சொல்ற நீ? எங்க அப்பா கிட்ட கடனா கேட்கலாம், வட்டி கூட கட்டிடலாம். என்ன தப்பதுல? வெகு நேரம் யோசித்து பின் சம்மதித்தான். வாமா, வாங்க மாப்பிள. இவர்கள் போன நேரம் பெரிய மாப்பிள்ளையும் அங்கிருந்தார். சற்று நேரம் சம்பிரதாயமாக பேசிவிட்டு, மாமா உங்க கூட கொஞ்சம் பர்சனலா பேசணும். பெரிய மாப்பிள்ளை எழுந்து உள்ளே போனார். என்னது சொல்லுங்கோ? பணப்பிரச்சனை கொஞ்சம் இருக்கு. நீங்க ஒரு 3000 ரூபாய் கடனா தந்தா 6 மாசத்துல திருப்பி தந்துடுறேன். முடியுமா? மாமனார் முகம் சுருங்கி, கையில பைசா இல்லையே மாப்பிள, நீங்க கேட்டு தர முடியலேன்னு அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. நோனோ, வருத்தமே வேணாம், இருந்தா தானே தர முடியும். பரவாயில்ல, போலாமா சந்தியா? சந்தியா குழப்பத்தோடு நடந்தாள். தெருமுனைக்கு வந்ததும் கொண்டு வந்த பை மறந்து போனது புரிய கணவரிடம் சொல்லிவிட்டு அவசரமாக ஓடினாள். அப்பாவின் குரல் அவளை நிறுத்தியது. என்னவா? அம்மா, பொழப்பு நாரத் தொடங்கியாச்சு, அதான் வீடு தேடி கடனுக்கு வந்திருக்கான். இல்லைன்னு ஆன பின்னால ஜம்பம் எதுக்கு? அப்பவே அள்ளி கொடுக்க தயாரா இருந்தேன், வாங்கிக்கல, இப்ப கேட்க வந்திருக்கான். இருக்கு, ஆனா தரப்போறதில்ல. மற்ற மாப்பிள்ளைகள் 2 பேரும் மானஸ்தர்கள், ஒரு நாளைக்கு கடன் கேட்டதுண்டா? சந்தியா கிட்ட நகைகள் எல்லாம் இருக்கா, இல்ல அதையெல்லாமும் வித்தாச்சா? நான் உள்ள வரலாமா? சந்தியா, நீ? அப்பவே வந்தாச்சு. கடன் கேட்காத 2 பேரும் மானஸ்தர்கள் இல்லையா? ஆனா வரதட்சணைங்கிற பேரால, வருஷ சீருங்கிற பேரால கொள்ளையடிக்கலாம். அப்ப எங்க போச்சுப்பா மானம்? விமானத்துல ஏறி போச்சா? பொழப்பு நார தொடங்கலப்பா. கடன் வாங்குறது கேவலம் இல்ல, கேட்ட இடம்தான் கேவலம். என் நகைகளை விற்கிற அளவுக்கு அவர் இழிவா போகல. பின் விளைவுகளை பத்தி நீ யோசிக்கலைன்னு ஒரு வார்த்தை சொன்னாரே, அது அட்சர லட்சம். தோ எல்லா நகைகளும். ஏண்டி கழற்ற? அவசியம் இல்ல. 10 ரூபா கொடுத்து போலிகளை போட்டுக்கலாம். உங்களை மாதிரி போலிகள் செஞ்ச தங்கத்தை போட்டுக்கிறதை விட என்னோட தங்கம் வாங்கி தர போலிகள் எனக்கு போரும். உங்களை போல மனிதர்கள் சமுதாயத்துல இருக்கிற வரைக்கும். ச்சே, மனிதர்கள்னு நான் சொன்னதே தப்பு. இங்க எல்லாமே முகமூடிகள் தான். என் புருஷனுக்கு மட்டும்தான் நிஜமான முகம். அவள் வீசிய நகைகள் அவர்கள் பாதங்களை தொடும்போது தெருக்கோடியில் இருந்தாள் சந்தியா. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய், thank you.